Happy Monday to all. இன்றைக்கி நம்ம வீட்டில் மண்டே என்ன சமைச்சேன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, மதிய லஞ்சுக்கு நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணேன்னு சொல்லிட்டு வீட்டில் மோஸ்ட்லி வந்து நான் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன். வீட்டில் அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் சமைப்பேன். ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுத்தோன்னா நம்மளோட வேலையும் வந்து மிச்சமான மாதிரி இருக்கும், டிஃபன் பாக்ஸும் காலியான மாதிரி இருக்கும். நம்ம ரொம்ப யோசிக்க தேவையில்ல, இன்றைக்கி என்ன செய்யலாம், நாளைக்கு என்ன செய்யலாம், திருப்பி ரொட்டீன் செஞ்சதே வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா கொஞ்சம் போர் அடிச்சிடும் வேறு. அது வேறு இல்லாமல் லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீட்டில் வந்து ஒயிட் ரைஸு, சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல் தான் வந்து கேட்டிருந்தாங்களே. அதனால் வந்து நானுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் கொஞ்சம் மாவு இருந்ததுனால இட்லி ஊற்றிட்டேன். ஏன்னா சாம்பார் வைக்க போகிறோம், டிஃபனுக்கும் யூஸ் ஆகிடும், அதுக்கப்புறம் ரைஸ்க்குமே யூஸ் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு நம்ம வேலையும் கொஞ்சம் மிச்சமான மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு இட்லி தான் ஊற்றுனது. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்து உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா சாம்பாருக்கு வந்து முன்னாடியே வெங்காயம்லாம் உரிச்சு வச்சா தான் ஈஸியாக இருக்கும். பெரிய வெங்காயம்னா ஈஸியாக இருக்கும், உரிச்சிடலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் முன்னாடியே உரிச்சு வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். எப்போவுமே சின்ன வெங்காயம் நான் யூஸ் பண்ண மாட்டேன், வீட்டில் இருந்ததுனால எடுத்து யூஸ் பண்ணேன். பெரிய வெங்காயம் தான் எப்போவுமே ஸ்டாக்கில் இருக்குமே. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா முட்டையுமே வந்து ரெண்டு முட்டை வேக போட்டுட்டேன். ஏன்னா வந்து முட்டை சாப்பிட்டா ரொம்பவே நல்லது, ரெகுலராக ஒரு ஒரு முட்டையாவது நம்ம எடுத்துக்கணும். அதனால் ரெண்டு முட்டையும் வேக போட்டாச்சு. சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒலையும் வந்து ஊற்றி வச்சுட்டேன். அரிசி கொதிச்சு ஒலை கொதிச்சதுக்கப்புறம் அரிசி ஆட் பண்ணிக்கலாம்னு அரிசியை வந்து பார்த்திங்கன்னா இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருவேன். ஏன்னா அப்போ தான் அரிசி நல்லா ஊறிடுச்சுன்னா வேகிற டைமும் வந்து நம்மளுக்கு கம்மியாக எடுக்குமேன்னு சொல்லிட்டு இட்லியும் வந்து ஓரளவுக்கு ஆறிடுச்சு. அதையுமே வந்து எடுத்துகிட்டு ஒலையும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரிசியும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நான் எப்பவுமே ரைஸில் உப்பு ஆட் பண்ணுவேன். எந்த குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் கூட மேட்ச் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. அதனால வந்து அதையும் தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் ப்ளெயினாக கொடுத்தா வீட்டில் யாருமே அந்தளவுக்கு லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. அதனால் எப்பவுமே வந்து முட்டை வறுவல் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அந்த மாதிரி பண்ணி கொடுப்பேன். அதையுமே வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உருளைக்கிழங்கு பொரியலோடு வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அந்த பச்சை பட்டாணியுமே வந்து கொஞ்சம் உரித்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து அடுப்பு கொஞ்சம் காலி ஆகிடுச்சு. அதனால் இப்போ பருப்பு வேக போட்டால் கரெக்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு ஊற வச்சுருந்த பருப்பு, அது கூட ஒரு நாலு பல் பூண்டு, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி கீழே ஆட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு அதிலேயே போட்டுட்டேன் வேகிறதுக்கு. ஏன்னா தனியாக வேக போட்டால் டைம் எடுக்குமேன்னு சொல்லிட்டு அதனால் வேக போட்டு விசில் போட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த உரிச்சு வச்சுருந்த பச்சை பட்டாணியுமே ஒரு டூ மினிட்ஸ் வேக விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு லெவன் ஓ கிளாக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சா, அதனால் லெமன் ஜூஸ் அந்தமாரி மோர் அந்த மாதிரி குடிப்பாங்க வீட்டில். சரி இன்றைக்கி மோர் கேட்டதுனால எப்போவுமே போல் பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் தயிர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவுக்கு விட்டுட்டு மோருமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பருப்புமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு விசில் விட்டு நல்லா வெந்துடுச்சு. அதையுமே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ தாளிப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும் சாம்பாருக்குன்னு சொல்லிட்டு சாம்பார் தாளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சைட் பை சைடு உருளைக்கிழங்கு பொரியலுமே செஞ்சால் நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் ஒரு பக்கம் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியலுமே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் மட்டும் கொஞ்சம் ரெடி ஆகவே இல்லை. ஏன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக விட்டதுனால டைம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி கொஞ்சம் நேரம் சுண்டட்டுமேன்னு சொல்லிட்டு சாம்பார் அப்படியே விட்டுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருந்தது. இப்போ டிஃபன் பாக்ஸில் சாப்பாடெலாம் கட்டி வச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா ரெண்டு டிஃபன் பாக்ஸில் வந்து ரைஸ் வந்து கட்டிட்டு அதுலேயே வந்து முட்டையும் வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு பொரியலுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. அதனால் வந்து அதையும் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் சாம்பாருமே வந்து சுண்டி ஓரளவுக்கு வந்ததுனால அதை அப்படியே ஒரு டிஃபன் பாக்ஸில் ஊற்றிட்டு, இட்லி இருந்தது, அவங்க இட்லிக்கு மேலேயே சாம்பார் ஊற வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் ஊற்றிடுன்னு சொன்னதுனால அதிலே ஊற்றி அதையும் கட்டி வச்சாச்சு. கட்டிட்டு அவங்க நைன் ஓ கிளாக் ஆஃபீஸ் கிளம்புவாங்க.
உங்களை அனுப்புனதுக்கப்புறமா வீட்டு வேலையை முடிச்சுட்டு இன்றைக்கி டே உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அவங்க.